என்னதாயா நடக்குது நாட்டில், நாங்கள் எல்லாத்தையும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது என உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்கள் தலைமையிலான உச்சநீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் அமர்வு கொந்தளித்திருக்கிறது. குறிப்பாக மேற்கு வங்கத்தினுடைய அரசியல் தொடங்கி முழுக்க முழுக்க இந்தியா முழுக்க போராடி கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்குமான ஒரு குரலை உச்சநீதிமன்றம் ஒலித்திருக்கிறது. ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இந்த நாடு முழுக்க வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரே செய்தி, உச்ச நீதிமன்றம் இருக்கிறது, எங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் என இன்றைக்கு முழங்கி இருக்கிறார். அதிரடியான ஒரு 16 பக்க அறிக்கை. குறிப்பாக எந்த அளவிற்கு இன்றைக்கு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அந்த கொல்கத்தாவில் ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய ஒரு ரெசிடென்ட் டாக்டராக மாணவி, அவருக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த டாக்டருக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய கூட்டுப்பாலியல் வன்கொடுமை மற்றும் அந்த கொடூரங்களுக்கு பிறகு இந்தியாவினுடைய மனசாட்சியை உலுக்கக்கூடிய வகையில் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறது. தடயங்களை அழிப்பதற்கும் இந்த வழக்கையே தற்கொலை வழக்கு என்று முடிப்பதற்கும் திட்டமிட்டு வேலை செய்திருக்கிறதா மேற்கு வங்கத்தினுடைய மமதா பானர்ஜி அரசு என்கிற கேள்வியும் கூட இன்றைக்கு நறுக்கு தெரித்தார் போல வந்து விழுந்திருக்கிறது. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில்? பொது சமூகமாக நாம் எங்கெல்லாம் தோற்று போனோம் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய மனசாட்சியையே உலுக்குவதைப் போல கொல்கத்தாவில் ஒரு டாக்டர், பெண் டாக்டருக்கு நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த கொடூரம் அப்படிங்கிற விஷயங்களை தான் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக பெருமளவுக்கு ஒரு கொந்தளிப்பை கிளப்பி இருக்கக்கூடிய ஒரு பேசுபொருளாக அது மாறி இருக்கிறது. அடிப்படையில் அந்த விஷயத்தை அப்படியே ஊற்றி மூடுவதற்கு அந்த கல்லூரியின், அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய RG Kar அந்த ஹாஸ்பிட்டலினுடைய பிரின்சிபல்ல தொடங்கி முதல்வரில் தொடங்கி அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வரைக்கும் முயற்சி செய்தார்கள் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதில் அடிப்படையில் போராட்டம், நீதி கேட்டு போராடக்கூடிய அத்தனை பேரின் மீதும் குண்டர்களை ஏவி விட்டும் காவல்துறையினரை ஏவி விட்டும் மம்தா பானர்ஜி அரசு ஒடுக்குகிறது என்கிற கூக்குரலுக்கு அடுத்த கட்டமாகத்தான் உச்சநீதிமன்றம் உடனடியாக நாங்கள் இதை சுவமோட்டோவாக தாமாக முன் வந்து வழக்கை விசாரிக்கிறோம் அப்படிங்கிற வகையில எடுத்து செவ்வாய்க்கிழமை அது வழக்கு பட்டியலிடப்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த வழக்கு வந்தபோது ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் கொந்தளித்து தள்ளி இருக்கிறார்கள். அதாவது அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது உள்ளபடியே நமக்கு காலையில 10:30 மணிக்கு தொடங்கி சுமார் 2 மணி வரைக்கும் 11:30, 12:30, 1:30, ஒரு 3:30, 3.15 மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழக்கினுடைய வாத பிரதிவாதங்கள், விவாதங்கள் முழுக்க முழுக்க அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லையும் நேரலையிலும் ஒளிபரப்பப்பட்டது. அவ்வளவு விஷயங்கள் உள்ள பேசப்பட்டிருக்கிறது. சந்திரசூட் அவர்கள் நேரடியாக கேட்ட முதல் கேள்வி, ஒரு பெண் மருத்துவராக இருக்கக்கூடியவர், அவரை இவ்வளவு கொடூரமாக இவ்வளவு கோரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி கொலை செய்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு பெண்ணை இப்படி பலி கொடுத்தால்தான் இதுக்கு தீர்வை நோக்கி போகணும் அப்படின்னு நாம இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு ரொம்ப காட்டமாக தன்னுடைய பதிவை தொடங்குகிறார். இந்த அரசும் காவல்துறையும் என்ன செய்தது? படுகொலை செய்யப்பட்ட அந்த டாக்டருடைய பெயர், அவருடைய புகைப்படம், அவருடைய வீடியோ, அந்த கோர நிலையில் அவர் கொல்லப்பட்டு கிடக்கக்கூடிய காட்சி, இது அத்தனையும் சமூக வலைதளம் முழுக்க மீடியா முழுக்க பரவி இருக்கே. இதை முதல்ல ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிற குறைஞ்சபட்ச அறிவு கூட பாதிக்கப்பட்டவர்களுடைய அடையாளங்கள் வெளியிடப்படக்கூடாது என்பது இருக்கு இல்லையா? அது எப்படி உங்களால அதை செய்ய முடியாம போச்சு அப்படின்னு நேரடியாக கொல்கத்தாவினுடைய காவல்துறையை நோக்கி ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்துகிறார். It's extremely concerning அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் தான் இன்றைக்கு மேற்கு வங்க அரசுக்காக ஆஜராகி ரொம்ப திணறியது அப்படின்னு நம்ம பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. போலீஸ் வருவதற்கு முன்பாகவே போட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து பரப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. அதுக்கு ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு கேட்கக்கூடியது, எஃப்ஐஆரை பதிவு பண்ண உங்களுக்கு ஏன் அவ்வளவு நேரம் எடுத்தது? அதை சூசைட் கேஸாக, அதாவது தற்கொலை வழக்காக அதை பதிவு செய்து காலி பண்ணணும்னு நீங்க ஏன் அவ்வளவு முயற்சி பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. கூடுதலாக அமைதியான முறையில் அந்த உயிரிழந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த டாக்டருக்கு, பெண் டாக்டருக்கு நீதி கேட்டு போராடியவர்களின் மீது காவல்துறையை விட்டு ஏவி விடுவது, அது ஹாஸ்பிட்டலே இடிக்கிறது, கிரைம் சீனை டிஸ்டர்ப் பண்றதுக்கான முயற்சிகளை எடுப்பது, இதெல்லாம் நீங்க எந்த வகையில அமைதியாக நடந்த அந்த போராட்டத்தை சீர்குலைப்பதற்கு செய்வதை எப்படி பார்க்கறது அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. விடியற் காலையில இந்த விஷயம் வெளியில தெரிய வருது. ஏர்லி ஹவர்ஸ் ஆஃப் the மார்னிங்ல கிரைம் டிடெக்ட் ஆகுது. பிரின்சிபல் என்ன சொல்றாரு, அது வந்து தற்கொலை அப்படின்னு உடனடியாக தள்ள பார்க்கறாரு. பெற்றோருக்கு உடலை நீங்க காட்டவே இல்லை, சில மணி நேரங்கள் வரைக்கும் உடலை காட்ட நீங்க அலோவ் பண்ணல. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்கரெக்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கபில் சிபல் மறுக்கிறார். அவர் நேரடியாக பிரின்சிபலுக்கு எப்படி நீங்க வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கான சார்ஜை கொடுக்க முடியும்? அப்போ அதாவது இந்த வழக்கினுடைய அந்த கல்லூரியுடைய முதல்வர் அவர் மீது அவருக்கு எதிரான போராட்டம் வெடிக்குது. அவர் ராஜினாமா பண்ண உடனே அவருக்கு வேற ஒரு காலேஜை கொடுத்து நீங்க இதனோட இன்சார்ஜா இருங்க நீங்க அனுப்புறீங்க அப்படின்னா யார் அவரை பாதுகாக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புறாங்க. அதே போல எஃப்ஐஆர் டைமிங்கை குறிப்பிடுறாங்க. ஆரம்பத்தில் அன்நேச்சுரல் டெத்துன்னு நீங்க பதிவு பண்றீங்க. அன்நேச்சுரல் டெத்துன்னு பதிவு பண்ணி இயற்கைக்கு முரணானது அப்படின்னு நாங்கள் பதிவு பண்ணிட்டோம், அது வந்து நாங்கள் வேற எதுவும் பதிவு பண்ணலன்னு கபில் சிபல் சொல்றதுக்கு சந்திரசூட் கேட்கிறார். 1 மணியிலிருந்து மதியம் 4:45க்குள்ள அவர்களுக்கு உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் நடைபெற்றிருக்கிறது. இரவு 8:30 மணிக்கு உடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இறுதி காரியம் பண்ணுறதுக்கு பெற்றோர்கிட்ட கொடுத்துட்டீங்க. அதாவது அட்டாப்சி முடிஞ்சிருச்சு, போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இறுதி காரியம் பண்ணுங்கன்னு பெற்றோருக்கும் உடலை கொடுத்துட்டீங்க. இதெல்லாம் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் 3.75 மணி நேரம், 3.25 மணி நேரம் கழிச்சு நைட்டு 11:45க்கு தான் எஃப்ஐஆர் பதிவாகுது அப்படின்னா, அதுவும் யார் கம்ப்ளைண்ட்டு? உயிரிழந்த பெண்ணினுடைய குடும்பத்தார் இருக்காங்களே, இந்த டாக்டருடைய குடும்பத்தார், அவங்க கொடுத்த பிறகு நீங்கள் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா, பார்த்ததும் முதல்ல காலேஜினுடைய பிரின்சிபல் கம்ப்ளைண்ட் கொடுத்து காலையிலேயே கேஸ் பதிவாக இருக்கணும் அப்படின்னா, காலையில விடியற் காலையில் அந்த உடலை பார்த்துட்டு சுமார் 20 மணி நேரம், 18-20 மணி நேரம் யாரை காப்பாற்றுவதற்காக வழக்கு பதிவு செய்யாமல் மேற்கு வங்கத்தினுடைய காவல்துறை இருந்தது? What was the principal doing? Why first it was attempt to pass off? அதை வந்து ஏன் இந்த தற்கொலையாக முடிப்பதற்கு நீங்கள் பார்த்தீர்கள் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க. மெயின் அக்யூஸ்ட் வந்து சிவிக் ஒர்க்கர், அவருடைய ப்ளூடூத் வந்து அங்கே வந்து கட்டட பணி செய்வதற்கு வந்திருந்த ஒருவர் தான் முக்கிய குற்றவாளி, அவரை கைது பண்ணியிருக்கோம். அவருடைய ப்ளூடூத் அங்கே இருந்திருக்கு, அவரோட மொபைலோட அந்த ப்ளூடூத் கனெக்ட் ஆனதை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம், சிசிடிவியும் இருக்குது, அதனால எல்லாமே எங்ககிட்ட ஆதாரம் கரெக்டாக இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு கபில் சிபல் சொல்லுகிறார். ஆனால் இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, இரண்டு பேரோடு அது ஆப்வியஸாக அவங்க தரப்பிலிருந்து எழுப்பப்படுகிற கேள்வி, அந்த கசிய விடப்பட்டிருக்கக்கூடிய உடற்கூராய்வு அறிக்கையை வச்சு பார்க்கும்போது இது இரண்டு பேரோடு முடியக்கூடிய விஷயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஒரு சாதாரண சிவிக் ஒர்க்கர், அங்கு பணியாற்றக்கூடிய ஒரு கட்டிட தொழிலாளியில் அதை சார்ந்த வேலை செய்யக்கூடிய ஒருவருக்கு 23 மணி நேரம் வழக்கையே பதிவு செய்யாமல் தடுக்கக்கூடிய அளவிற்கான பின்புலம் படைபலம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற அடுத்த கேள்வி எழுது. இதுக்கெல்லாம் எங்ககிட்ட பதில் இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அடிச்சு நொறுக்குவதை ஏன் தடுக்கலை அப்படின்னு சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான பெஞ்ச் கேட்குது. அதில் சொல்கிறாங்க, 7000க்கும் மேற்பட்டவங்க திடீர்னு போலீஸ்க்கே தெரியாமல் கூட்டிட்டாங்கன்னு யார் பேசுகிறா அப்படின்னா மத்திய அரசு, மோடி அரசினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அதை பதிவு செய்கிறார். எப்படி அவங்களால அதை வந்து டீல் பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னும் பொழுது, Westbengal போலீஸ் வந்து ஒரு டிஐஜிக்கு கீழே இருக்கு, அவர் மேலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தருங்கிறதுனால தான் அவங்களால அதை சரியா கையாள முடியலன்னு மோடி அரசு அந்த நேரத்தில் ஒரு கோலை போடுறாங்க. இதுக்கு கபில் சிபல் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாரு. ஏன்னா அவர் போயிருக்கிறது Westbengal கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக அப்படின்னும் போது ஏற்கனவே அந்த இன்சிடென்ட்ல 37 பேரை கைது பண்ணியிருக்கிறோம், கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்ஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் நேரடியாக மேற்கு வங்கத்தினுடைய காவல்துறைக்கு அரசுக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்பது, போராட்டக்காரர்களின் மீது எந்த விதமான நடவடிக்கையும் நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கைக்கு கைது பண்ணுறோம், அவங்க மேலே அவங்க இது பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் போராட்டக்காரர்களை கைது செய்து உள்ளே வச்சு அவங்கள அச்சுறுத்துவது, அவங்கள கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் இருக்கக்கூடாது என ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார். Let not the power of state of West Bengal not be unleashed upon the peaceful protesters. அமைதியான முறையில் போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் உங்களுடைய அரசின் காரணம் மூலமாக, மேற்கு வங்கத்துடைய அரசின் மூலமாக வரக்கூடாது. This is a moment for national catharsis, CJI said அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கவர்மெண்ட் வந்து அப்ராப்ரியேட்டான விஷயங்களுக்கு துணை நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு மேலே இந்த கேஸு, இந்த வழக்கு, இது சார்ந்த விஷயங்கள் மேற்கு வங்க அரசிடம் இருந்த வரைக்கும் போதும். நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கல்லூரியினுடைய வளாகம் அதை மத்திய அரசினுடைய CISF படையினர் ஹாஸ்பிட்டலை மொத்தமாக கட்டுப்பாட்டில் எடுப்பதற்கு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது அப்படின்னு ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு உத்தரவிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 700 டாக்டர்ஸ் அங்கே வந்து ஹாஸ்டலில் இருக்கிறாங்க. அதில் வந்து 30லேருந்து 40 பேர் விமனாகவும் 60லேருந்து 70 மேல்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பேர் தான் இப்போ ஹாஸ்டலில் தங்கி இருக்காங்க. 700 டாக்டர்ஸ் அங்கே தங்கி இருக்கக்கூடிய இடத்துல இப்போ வெறும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 பேர் தான் இருக்காங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் தாக்கப்பட்டது, அவங்க ஹாஸ்டல்லலாம் ஏறி குதிச்சு அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இப்படியான பாயிண்ட்ஸை பார்க்கும்போது அப்போ அவங்களுக்கான ப்ரொடெக்ஷனை நீங்கள் எதுவுமே கொடுக்கலங்கிறதுல இருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஸோ இப்படியான ப்ராசஸ்க்கு முடிச்சு சந்திரசூட் அவர்கள் அல்லது உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஒரு 11 விஷயங்களை பட்டியலிட்டிருக்கிறது. என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது? ரெண்டு விஷயம். ஒன்று, மருத்துவத்துறையில் மருத்துவர்களாக இருக்கிறவர்கள், அதிகாரிகளாக இருக்கிறவர்கள், அதில் பணியாளராக இருக்கக்கூடியவர்கள், மாணவர்களாக மாணவிகளாக இருக்கக்கூடியவர்கள் மீது வெளியிலிருந்து வரக்கூடிய வன்முறை, அமைப்புக்குள்ளேயே இருக்கக்கூடிய வன்முறை, இது ஒன்று. ரெண்டாவது, பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு அல்லது அவர்களின் மீது எக்ஸ்பிளாய்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுரண்டல் இருக்கு இல்லையா, இது அமைப்புக்குள்ளேயும் நடக்கலாம், அமைப்புக்கு வெளியே நடக்கலாம், இவர்கள் பொதுமக்களை சந்திக்கக்கூடிய அந்த இடத்திலும் நிகழலாம். இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு 11 பாயிண்ட்ஸாக உச்சநீதிமன்றம் இன்றைக்கு பட்டியலிட்டிருக்கிறது. பட்டியலிட்டதோடு மட்டுமல்லாமல் இது அத்தனைக்கும் சொல்யூஷனை கொடுப்பதற்கு, வெறுமனே பரிந்துரைகளாக இல்லாமல் அது சொல்யூஷனாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு NTFI உருவாக்கி இருக்கிறார்கள். நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு NTF நாடு முழுக்க இருந்து பலவிதமான மூத்த மெடிசன் ஃபீல்டு அப்படிங்கிறதுனால மூத்த மருத்துவர்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அரசினுடைய சார்பில் கேபினெட் செக்ரட்டரி, அதே போல் ஹோம் செக்ரட்டரி, அதே போல் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர்னுடைய செக்ரட்டரி, மெடிக்கல் கமிஷனுடைய சேர்பர்சன், அதே போல் நேஷனல் போர்ட் ஆஃப் எக்ஸாமினுடைய பிரசிடென்ட்னு இது அரசு சார்பில், அதிகாரிகள் சார்பில் அப்படின்னுட்டு பலரையும் உள்ளடக்கிய குழு அப்படிங்கிறத அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
9 பேர் பிளஸ் இவங்க ஒரு 6 பேர், ஒரு 15 பேர் கொண்ட குழுவை உடனடியாக உருவாக்கி அவங்களுக்கான டார்கெட்ஸும் கொடுப்பது prevention of violence against medical professionals and providing safe working condition. முதல் விஷயம் மருத்துவத்துறையில் இருக்கிறவர்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்பது, அதே போல் அவர்களுக்கான பாதுகாப்பான சூழலை உறுதி செய்வது. ஒன்று வந்து மெடிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த அமைப்புக்குள்ள. ரெண்டாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட், என்ன மாதிரியான சப்போர்ட்டிங் சிஸ்டம் அவர்களுக்கு கட்டமைப்பு ரீதியாக மேம்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றது. அதே போல அவர்களுக்கு எதிரான பாலியல் சுரண்டல்களை, வன்கொடுமைகளை தடுப்பதற்கான விஷயங்கள் அப்படின்னு அதுக்குள்ள ஒரு 3 பாயிண்ட்ஸையும் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த NTF இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேயே அன்சால்வ்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், இது அத்தனையும் எடுத்து அதில் அப்ராப்ரேட்டான கைடன்சஸை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணணும் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்கள் தலைமையிலான அமர்வு பதிவு செய்திருக்கிறார்கள். கூடுதலாக சிபிஐக்கு அவர்கள் இட்டிருக்கக்கூடிய உத்தரவு என்பது ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கு அதனுடைய ப்ராசஸ் அப்படிங்கிறத குறித்து வியாழக்கிழமை 22ஆம் தேதி நாளை நீங்கள் அதனுடைய ரிப்போர்ட்ஸை, கேஸ் ரிப்போர்ட்டை எங்களுக்கு கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும். அதே போல் அந்த இது தாக்கப்பட்டது இல்லையா, அந்த மருத்துவக் கல்லூரியும் சரி ஹாஸ்டலும் சரி, அதற்கு முன்பும் பின்பும் அங்கே நடந்த விஷயங்கள், அதனுடைய கைது தொடர்பான விஷயங்களையும் கூட நீங்களே எடுத்து எங்களுக்கு அதுக்கான அப்ராப்ரியேட் ரிப்போர்ட்ஸை சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிறத அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ இப்படியானதாக சிபிஐனுடைய இந்த கேஸ், ஏன்னா அவங்க ரொம்ப கடுமையான வார்த்தைகளை அந்த ஆர்டரில் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் வந்து இந்த நாட்டினுடைய மனசாட்சியே ஒரு நள்ளிரவில் ஒட்டுமொத்தமாக படுகொலை செய்யப்பட்ட அந்த மருத்துவருக்காக, பெண் மருத்துவருக்காக நீதி கேட்டு அன்றைக்கு நள்ளிரவு கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா கொல்கத்தாவில். நீங்கள் சுதந்திரம் நள்ளிரவில் கிடைத்தது சுதந்திரம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. 1947 ஆகஸ்ட் 15 நள்ளிரவுல தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னுட்டு பலரும் கூட சொல்வாங்க. நள்ளிரவில் வாங்கியதனாலோ என்னவோ இன்னமும் விடியவில்லை, இந்த மாதிரிலாம் கவிஞர்கள் இதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியாக இந்த சுதந்திர தினம் 78 ஆண்டுகள் நிறைவுற்றக்கூடிய இந்த சுதந்திர தினத்தில் இரவு அன்றைக்கு ஒரு பெரிய எதிர்ப்பை உயிரிழந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த டாக்டருக்காக நியாயம் கேட்டு ஒட்டுமொத்த கொல்கத்தாவினுடைய வீதிகளிலும் அன்றைக்கு ஜனத்திரள் நிறைந்திருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக பெண்கள் அதை மிக பெருவாரியான அளவில் முன்னெடுத்தார்கள் அப்படிங்கிறதையும் கவனிக்கிறோம். இப்போ இதெல்லாம் தான் பொது சமூகத்தினுடைய மனசாட்சி உலுக்குவதாக இருந்திருக்கிறது ஒன்று. இரண்டாவது, நாடு முழுக்க மருத்துவ பணியாளர்கள் இதற்கு எதிராக, இந்த கட்டமைப்புக்கு எதிராக இதை கேள்விக்குட்படுத்தி அவர்கள் பார்ஷியலி தங்களுடைய பணிகளிலிருந்து புறக்கணிப்பு போராட்டம் அல்லது நாள் முழுக்கவே புறக்கணிப்பு போராட்டம், புறநோயாளிகள் வர வேண்டாம் அப்படிங்கிற இதெல்லாம் கொடுக்கும் பொழுது அது அடுத்த கட்ட பிரச்சனையாக மாறுகிறது. அடிப்படையில் இந்த இடத்தில் வெறுமனே இது வந்து மருத்துவ பணியாளர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறதா அப்படின்னா, அதை மட்டும், அதாவது நீங்கள் அரசியல் ரீதியாக பல நேரங்களில் அரசியல்வாதிகள் ஜெயிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பிரச்சனைகளை இப்போ கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 3 விவசாய சட்டங்களுக்கு யாரெல்லாம் போராடினார்கள்? விவசாயிகள் போய் டெல்லியில் உட்கார்ந்து கடுங்குளிரில் 1.5 வருஷம் 2 வருஷம் போராடி 700 பேர் உயிரிழந்தார்கள். இதை நம்ம பார்த்தோம். அக்னிபாத், அக்னிவீர் இதுக்கு எதிராக யார் போராடினார்கள்? இராணுவத்தில் சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடைய முழுக்க முழுக்க அதுக்கு பயிற்சி எடுத்து வளர்ந்து வந்தவர்கள், ஏற்கனவே இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்திலிருந்து அடுத்து இன்ஸ்பயர் ஆனவங்க, வேலையை நம்பி இதுதான் ஒரு முழு பணியாக நம்ம எடுக்க போகிறோம், இந்த நாட்டுக்காக போக போகிறோம்னு என்று இருந்தவர்கள், உணர்வு ரீதியாக இருந்தவர்கள் போராடினார்கள். அது அப்படியே தான் போச்சு. பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை எதிர்த்து இந்த நாட்டினுடைய ரெஸ்லிங் ஃபெடரேஷனுடைய தலைவர் பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை எதிர்த்து விளையாட்டு வீராங்கனைகள், வீரர்கள் போராடினார்களே தவிர அதை கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி அதோட சுருக்கிட்டோம். நெசவாளர்கள் போராடி இருக்கிறார்கள். இங்கிருந்து தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் டெல்லிக்கு போய் எலிக்கறி திங்கிற போராட்டத்துல இருந்து பல போராட்டங்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் அவங்க அவங்க பிரச்சனை நம்ம தனித்தனியாக சுருக்கிட்டோம். இப்போ இது வந்து மருத்துவ மாணவி ஒருவர், மருத்துவர் ஒருவர், பெண் மருத்துவர் நிகழ்ந்திருக்கிறதுனா மருத்துவர்களின் பிரச்சனை என்று சுருக்கி விடுவதை தாண்டி இது சமூக பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம நகர வேண்டியிருக்கிறது. என்னுடைய வேற நோக்கி நீங்க நகர்றீங்க அப்படின்னா, படுகொலை செய்யப்பட்ட அந்த மாணவி, படுகொலை செய்யப்பட்ட அந்த மருத்துவர், பெண் மருத்துவர், அவர்களுக்கான நீதி என்பது, ஏன்னா இஷ்யூங்கிறது ஒருவர் வந்து பர்வர்ட்டாக இருக்கிறார், வக்கரங்களினுடைய நிறைந்த மனிதராக இருக்கிறார் என்றால் அது சமூகத்திலிருந்து கடத்தப்படக்கூடிய விஷயமாக நம்ம பார்க்க வேண்டிய இடத்துக்கு வருதுங்கிறதுனால தான் இதுக்கு மேல இன்னொரு பெண் இப்படி கொடூரமாக கூட்டுப்பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு உயிரிழந்த பிறகுதான் நாங்கள் அதுக்கப்புறம் மறுபடியும் சமூகம் ஒரு உணர்வுக்கு வந்து அதை குறித்து நடவடிக்கை எடுப்பதற்கு யோசிக்கும் என்று சொன்னால், அப்படி இன்னும் ஒரு பலி நடக்க வேண்டாம் என்று உச்சநீதிமன்றம் இன்றைக்கு தானாக முன் வந்திருக்கிறது. இது அடிப்படையில் குடும்பங்களில் உரையாடல் நிகழ்த்தப்பட வேண்டும், பள்ளிகளில் உரையாடல் நிகழ்த்தப்பட வேண்டும், எல்லா தளங்களிலும் யார் யாரெல்லாம் ஸ்டேக் ஹோல்டர்ஸோ எல்லா இடத்துலேருந்தும் வர வேண்டிய தேவை இருக்கிறது. At the end of the day இது ஒரு குழுவாக NTF நீங்கள் போட்டுட்டீங்க. அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளை இந்த அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எந்த விதமான கட்டாயமும் இல்லை. நீங்கள் அது ரெக்கமெண்டேஷன்ஸாக இருக்குது, பைண்டிங் இன் நேச்சர் கிடையாது என்கிற இடத்திற்கு நகர்ந்தால் ஜுடிஷியல் கமிஷனுக்கே அதுதான் நிலவரம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுலேருந்து தான் அது ப்ராடர் டேர்மில் தெரிய போகிறது. மேற்கு வங்க அரசு இந்த வழக்கை தொடக்கத்திலிருந்து கையாண்டது என்பது முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு அது நீதி என உணரத்தக்க வகையில் ஒன்று கூட இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். சிபிஐ அதை மாற்றி அமைக்கிறதா என்கிற கேள்வி நமக்கு இரண்டொரு நாட்கள்ல அதனுடைய அஃபிடவிட்ஸ் அவங்க என்ன ஃபைல் பண்றாங்க அப்படிங்கிறதுல தெரிய வரும்.
ஒட்டுமொத்தமாக ஒரு நிர்பயாவின் பொழுது ஒரு கொந்தளிப்பு இருந்தது, அதோட போயிடுச்சு. இப்போ இவர் இந்த கொல்கத்தா டாக்டருக்கு வந்திருக்கிறது அப்படின்னா இதுலேயே நம்ம செலக்டிவாக இருக்கோமாங்கிற பெரும் கேள்வியை நம் ஒருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டிய மற்றும் ஒரு இடமும் இருக்கிறது. நமக்கான சுய பரிசோதனை கேள்வியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேர்களை தேடி போய் அந்த சமூகமாக அதற்கு என்ன மாற்று, என்ன எதிர்வினை எடுத்திருக்கிறோம் என்கிற கேள்வி நம் முன்னால் அப்படியே மிச்சம் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஸ்டேக் ஹோல்டர்ஸும் அதில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. மற்றும் ஒரு அப்டேட்ஸோடு நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.